அஸ் ஆஃப் now இன்னைக்கு இருக்கிறதுல பாண்டிச்சேரிக்கு முதல் தேவை அப்படிங்கிறது என்ன?
எந்த விஷயத்தில் கேட்குறீங்க?
இதனுடைய விஷனில் இந்த பாண்டிச்சேரியுடைய விஷனை ஒரு வார்த்தையில் சொல்லுங்களேன்.
இமீடியட்டாக சொல்லணுன்னா அதான், அது ஹாலிஸ்டிக்காக நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் அதான் ஒன் லைனராக சொல்லணுன்னா ஒரு சிங்கப்பூர் மாதிரி, சிங்கப்பூர், துபாய், ஹாங்காங் இதை தான் நம்ம ரெஃபரன்ஸாக எடுத்திருக்கோம். ஸோ இந்த லெவலில் வந்து புதுச்சேரி வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி ஆகணும்.
புதுச்சேரியில் இந்த விஷயத்தை தாமதப்படுத்தவே கூடாது, உடனே அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா என்ன?
டெவலப்மெண்ட், நம்ம ப்ராக்ரஸ். நம்ம ரொம்ப நாள் வந்து இருக்கிற மில்ஸ் எல்லாம் நம்ம மூடிட்டு தான் இருந்திருக்கோம். நம்ம எதுவுமே வந்து இது வரைக்கும் ஒரு IT park கூட நம்ம கட்டலை. ஸோ இமீடியட்டாக நம்ம வந்து development, let it be industries, let it be IT parks, let it be theme parks, டூரிசமும் நம்ம இமீடியட்டாக ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா நான் ஆல்ரெடி நம்மக்கிட்ட tourism almost 30,000 to 50,000 people வாரத்துக்கு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அந்த ஃப்ளோ வந்து நார்மலாக எல்லா ஊரும் கிடைக்காது.
ஸோ.
இந்த ஊரில் ஆல்ரெடி கிடச்சிருக்கனால வர டூரிஸ்ட்டுக்கும் ஃப்ரெண்ட்லியாகவும் இங்கே இருக்கிற லோக்கல் நம்ம மக்களுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ஒரு டிராஃபிக் சிஸ்டமாக இருக்கட்டும், நிறைய வந்து இதுவே ஒரு பேர்டன் ஆகுது. ஸோ பேசிக் சிம்பிள் ரூல்ஸ் இப்போ நாங்கள் டிஜிபி கிட்ட கூட ரிக்வஸ்ட் பண்ணிருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த single one way, first one way பண்ணி விட்டுட்டாலே maximum traffic issues sort out ஆகிடும். இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா ஐஐடி தமிழ்நாடு ஃபுல்லாகவே அந்த மாடலை ஃபாலோ பண்ணி இப்போ மேக்ஸிமம் சிக்னல்ஸை யூஸ் பண்ணுறதில்ல. எல்லாருமே வந்து அந்த ஒன் வேஸ்லேயே மேக்ஸிமம் போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பேசிக் சின்ன சின்ன விஷயங்களை இம்மீடியட்டாக பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.